வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் அவருடைய கூட்டத்தில் நேற்று ஏற்பட்ட ஒரு பெரும் துயர் சம்பவம், அந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், காயமடைந்தவர்கள் என்று மருத்துவமனையில் இருப்பவர்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் நிவாரண நிதி என்று ஒரு தொகையை அனு அறிவித்திருக்கிறார். இருபது லட்சம் உயிரிழந்தவர்களுக்கு இருபது லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்கிறாரு. இது மட்டும் இல்லை, நான் அவர்களுடைய வாழ்க்கையில் துணை நிற்பேன் என்று கூறியிருக்கிறார். மிக சரியான இடமாக ஒரு விதத்தில் பார்க்கப்படுகிறது. ஆனால் தொடர்ந்து அரசியல் தலைவர்கள், மற்ற அரசியல் கட்சியினுடைய தலை மாநில தலை தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்கள், இங்கே மா மாநில அரசியல் கட்சிகள் என்ன அவருடைய கருத்துனா, நீங்கள் ஏன் நேரில் வந்து ஆறுதல் சொல்லியிருக்கக்கூடாது, நீங்கள் உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் களத்தில் நின்று உதவி இருக்க வேண்டும். அந்த ப காயம்பட்டவர்களை மருத்துவமனைக்கு யார் அழைத்து செல்வதாகட்டும், மரணமடைந்தவர்களுடைய வீட்டில் இருந்து அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பதாகட்டும், எல்லாவற்றிற்கும் உங்கள் களத்தில் உங்களுடைய ஆட்கள் ஏன் நிற்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். இதை அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல் சுற்றுப்பயணத்தை ரத்து செய்திருக்கிறது தவெக கட்சி, நடிகர் விஜயனுடைய கட்சி. மேலும் நாங்கள் சுற்றுப்பயணம் போகலை அப்படின்னு. ஆனால் ஏன் இன்று நடந்த ஒரு நிகழ்விற்கு நீங்கள் களத்தில் நிற்கவில்லை என்று கேட்டால், இனிமேல் நாங்கள் வரமாட்டோம்னு சொல்கிறது வந்து சரியான பதில் இல்லை. ஒன்று. இப்போது எங்களுக்கு கிடைத்த தகவல் படி அவர் இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த பரபரப்பு சற்று அதனுடைய ஆக்ரோஷம் குறைந்த நிலையில் இந்த இறந்தவர்கள், அந்த பெரும் துயரத்தில் இறந்தவர்கள், கடும் மக்கள் நெரிசலில் இறந்தவர்கள், இந்த இறந்தவர்களுடைய வீடுகளுக்கு சென்று ஆறுதல் கூறுவது, அவர்களுக்கு பணம் தர நேரடி போகிறாரோ இல்லையோ ஆறுதல் கூறுவது என்று ஒரு முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல், அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார் என்று ஒரு தகவல். இது சரியா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. காரணம், உங்களை பார்த்தவுடன் ஆர்ப்பரித்து வருபவர்கள் ஒரு ஆறறிவுடன் வருபவர் போல் தெரிவதில்லை. மன்னிக்கணும் இந்த வார்த்தையை குறிப்பிடுவதற்கு. காரணம், நம்மளுடைய உடைமைகள், நம்மளுடைய உயிர், இதையெல்லாம் பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு ஒரு தலைவனை பார்க்க செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆறாத அறிவினுடைய ஒரு பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய அந்த சிந்தனையை உங்கள் ரசிகர்கள், தொண்டர்கள் நிச்சயம் வைத்திருப்பார்கள். அவர்கள் அதை அவசர கோலத்தில் மறந்து விடுகிறார்கள். எனவே நீங்கள் ஆறுதல் சொல்ல வந்தாலும் அதிலும் ஒரு பிரச்சனை வருமோ என்ற அச்சம் இந்த பொதுமக்களுக்கும் ரசிகர்களுக்கும் இருக்கும். நீங்கள் ஆறுதல் சொல்லுகிறேன் என்ற பெயரில் அவசர கோலத்தில் யாரோ தரும் நிர்பந்தத்தில் தயவு செய்து மீண்டும் களத்திற்கு உடனடியாக வந்து விடாதீர்கள். இது என்னுடைய ஆழ்ந்த ஒரு வேண்டுகோள். நன்றி.